கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான மாலை நேர மன்னா பேதுரு எழுதின முதலாவது நிருபம் நான்காவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். First Peter chapter four verse twelve. பிரியமானவர்களே, உங்களை சோதிக்கும்படி உங்கள் நடுவில் பற்றி எரிகிற அக்கினியை குறித்து ஏதோ புதுமை என்று திகையாமல். இப்ப இந்த கடிதத்தை மறுபடியும் எழுதுற மாதிரி எழுதுறார். ஏன்னா முன்னாடி வசனத்துல ஆமேன்னு போட்டு முடிச்சதுனால இதை மறுபடியும் தொடங்குற மாதிரி எழுதுறாரு. ஒரு கடிதத்துக்குள்ள இன்னொரு கடிதம் எழுதுறாரு. என்ன சொல்றாரு? பிரியமானவர்களே, நல்லா கவனிங்க, இவ்வளவு பாடுகளுக்குள்ள மத்தியின போனாலும் நீங்க வந்து என்னுடைய பிரியமானவர்கள், எனக்கு ரொம்ப பிரியமானவங்க, you are my beloved அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப ஒரு பாசம் எழுதுறாரு. ஆனா என்ன சொல்றாரு? உங்களை சோதிக்கும்படி உங்கள் நடுவில் பற்றி எறிகிற அக்னியை குறித்து ஏதோ புதுமைன்னு திகைக்காத. என்ன, ஏற்கனவே இவங்க எல்லாம் அடிச்சு துரத்தப்பட்டு எல்லா பக்கமும் போயிருக்காங்க. இவங்க பாடுகளுக்கு மத்தியில தான் போய் கொண்டு இருக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு என்ன எழுதுறாரு? உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற உங்கள வாழ்க்கையில நடக்கக்கூடிய இந்த பற்றி எறிகிற அக்கினி, ஒரு தீ அக்கினியினால சோதனைக்குள்ள போக போறீங்க. அது வந்து ஏதோ புதுமைன்னு எண்ணாதீங்க. ஒரு கிறிஸ்தவன் என்று சொல்லி சொன்னா நீங்க எப்பொழுதுமே ஏதாவது ஒரு விதமான போராட்டத்துக்குள்ள போய் கொண்டுதான் இருப்பீங்க, ஏதாவது ஒரு விதமான சோதனைக்குள்ள போய் கொண்டுதான் இருப்பீங்க. அப்ப என்ன சொல்றாரு? இதை வந்து புதுமைன்னு நீ எண்ணாத அப்படின்னு சொல்லி சொல்றாரு. காரணம் என்ன? நீ பற்றி எறிகிற அக்கினிக்குள்ள நீ போவாங்கிறது வந்து ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். நீங்க இந்த ஏசாயா நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்துல பாத்தீங்கன்னா, நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. நீங்க ஆத்துல போக மாட்டீங்கன்னு சொல்லல, அக்கினிக்குள்ள போக மாட்டீங்கன்னு சொல்லல. ஆனா என்ன சொல்லுது? அவர் கூட இருப்பேன்னு சொல்லியிருக்கிறார். ஏன்னா தங்கம் வந்து சுத்தமாகணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அக்கினிக்குள்ள போடத்தான் படணும். அப்ப அக்கினிக்குள்ள போடும்போது தான் அதுல உள்ள அழுக்கெல்லாம் வெளியே வரும். அப்பதான் பொன் மிளிரக்கூடியதா நல்லபடியா வரும். அப்போ உங்களுக்குள்ள வரக்கூடிய உங்க விசுவாச சோதனைகள்ல வந்து உங்களுடைய விசுவாசம் எப்படிப்பட்டது என்பதை சோதிக்கக்கூடிய அக்கினி வரும்போது நீங்க அதை குறித்து புதுமணி என்ன தேவையில்லை. ஏனென்றால் இது நடக்கும். எப்படி இந்த மாதிரி காரியங்கள் நடக்கும்? என்ன காரணம்? அது வந்து நமக்கு ஒரு கிறிஸ்தவன் என்று சொன்னா, ஒன்று நீங்க இப்பதான் ஒரு அக்கினிக்குள்ள இருந்து வெளியே போ வந்திருப்பீங்க, அடுத்த அக்கினிக்குள்ள போறதுக்கு. இல்லை அக்கினிக்குள்ளாக நடந்து கொண்டு இருப்பீங்க, அடுத்து வெளியே வருவீங்க, இல்லை இன்னொரு அக்கினிக்குள்ள போவீங்க. ஏன்னா எப்பவுமே நம்ம வாழ்க்கையில இப்படி ஏதாவது ஒரு விசுவாச சோதனை வர வரதான் நமக்கு வந்து என்ன வரும், ஒரு அடுத்த நிலைக்கு கொண்டு போகக்கூடிய காரியம் வரும். அதனாலதான் ஏற்கனவே சோதனையில போய் கொண்டு இருக்கிற மக்களுக்கு நீங்க விசுவாசத்தோடு இருங்க என்று சொல்லக்கூடியதாக இங்க அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லுகிறார்.
சரி, இந்த நாள்ல இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற நீங்க எந்த சோதனையில போய் கொண்டு இருக்கிறீங்க? நீங்க எப்படிப்பட்டவங்களா இருக்கிறீங்க? சிந்திச்சு பாருங்க ஒரு நிமிஷம். ஏன்னா நம்ம வந்து இந்த சோதனை வரும்போது நம்ம என்ன நினைக்கிறோம்னா, ஒரு தடவை சோதனையில பாஸ் பண்ணிட்டோம்னா அடுத்த சோதனை அதே மாதிரி தான் வரணும்னு எதிர்பார்க்கிறோமே ஒழிய அதை விட கூட வரணும்னு நம்ம எதிர்பார்க்க மாட்டேங்கிறோம். எப்படி போன தடவை என்ன சோதனை வந்துச்சோ அந்த சோதனை தான் வரணும்னு. நான் இதை ஒரு முறை சொல்லி கொடுத்துருக்கேன், இருந்தாலும் இப்போ இன்னொரு முறை சொல்றேன். நம்ம பிள்ளைகளை வந்து நம்ம ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம். ஐந்தாவது படிக்குது. ஐந்தாவது வகுப்பு படிக்கும்போது ஐந்தாவது வகுப்புக்கான கொஸ்டின் பேப்பர் கொடுக்குறாங்க. அந்த கொஸ்டின் பேப்பர் எதுக்காக டெஸ்ட் வைக்கிறாங்க? அந்த பிள்ளை எப்படி படிச்சிருக்கு, தேறிட்டானா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அடுத்து ஆறாவதுக்கு அனுப்புகிறாங்க. இப்போ ஆறாவது போகும்போது ஐந்தாவது வகுப்போட கேள்வித்தாளை கொடுத்தா உங்கள் பிள்ளைய நீங்கள் அந்த பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புவீங்களா? அனுப்ப மாட்டீங்க. வருஷம் வருஷம் அதே கொஸ்டின் பேப்பர் கொடுத்தா அந்த ஸ்கூலுக்கு அனுப்புவீங்களா? சான்ஸே கிடையாது. உடனே உங்கள் பிள்ளைய அந்த ஸ்கூலை விட்டு எடுத்து என்ன பள்ளிக்கூடம் நடத்துறான்னு சொல்லி சொல்லிடுவீங்க. பிறகு எப்படி ஆண்டவர்கிட்ட மட்டும் அதே மாதிரி சோதனை வரணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? ஏன்னா உங்கள்கிட்ட என் உங்கள் விசுவாசத்தில் நீங்கள் பலப்பட பலப்பட நீங்கள் வந்து உங்களுக்கு சோதனை கொஞ்சம் கூடிக்கிட்டே தான் போகும். முதல்ல அக்கினி சூளை ஒரு தடவை தான், அடுத்த அக்கினி நீங்கள் ப்ரொமோஷன் ஆக ஆக அக்கினி சூளை ஏழு மடங்கு உயர்த்தப்படும் போது தான் அங்கு மனுஷகுமாரன் வெளிப்படுவதை அந்நியர்கள் காண முடியும். இப்போ உங்க வாழ்க்கையில தேவன் இருக்கிறார், கிறிஸ்து இருக்கிறார் வெளிப்படும்படியாகத்தான் நீங்க சோதனைக்குள்ள போறீங்கிறத புரிஞ்சு கொண்டீங்கன்னா இதை புதுமைன்னு கற்றுக்கொள்ள மாட்டீங்க. நீங்க வந்து அதை நல்லா என்ஜாய் பண்ண கற்றுக்கொள்வீங்க, அதை நல்லா சந்தோஷமா ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள்வீர்கள். சரியா? அப்போ உங்க வாழ்க்கையில நீங்க என்ன இந்த எந்த சோதனையில போனாலும், நான் கிறிஸ்தவன், எனக்கு சோதனை வர்றது சத சகஜம் தானே, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அதனால நான் ஒன்றும் கவலைப்பட போறதில்லை, நான் இன்னும் ஆண்டவரை பற்றி கொள்ளவும் இன்னும் ஆண்டவருக்குள்ள வளரவும் என்னுடைய விசுவாசம் பூரணப்படவும் எனக்கு இந்த சோதனை இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொண்டு நீங்க வாழும்போது கர்த்தருக்கென்று வாழுகிறவர்களாய் வாழ்வீர்கள். தேவன் உங்களை வழி நடத்துவாராக. சரி, ஜெபிப்போமா? நல்ல ஆண்டவரே, இன்றைக்கு யாரெல்லாம் ஆண்டவரே சோதனைக்குள்ள போய் கொண்டு இருக்கிறாங்களோ, தங்களுடைய திருமணத்துல, தங்களுடைய வேலையில, தங்களுடைய தொழில்ல, தங்களுடைய உறவுகள்ல, ஆண்டவரே அவர்கள் எல்லோருக்கும் இது புதுமை என்று எண்ணாதபடி தேவன் இதன் மூலமாய் என்னை கிறிஸ்துவை போல மாற்ற விரும்புகிறார், அப்பொழுது நான் கிறிஸ்துவை போல விசுவாசம் உள்ளவனாய் மாற வேண்டும், அதற்கு எனக்கு தேவ சத்தம் கேட்க வேண்டும் என்று உம்மை நாடி உம்மை நம்பி இருக்கிறவர்களாய் வாழ வளர எங்கள் தேவன் கிருபை பாராட்ட வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை மாலை சந்திப்போம்.